கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுவார், துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து இருபது. கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுவார், காப்பாற்றுவார். கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிற தேவன் உங்களையும் காப்பாற்றுவார். தீங்கு, பாவத்தின் இருள், பிசாசின் கொடூரம், பொல்லாத வஞ்சக மக்கள், நன்றி கெட்ட மக்கள், துரோகிகள் உங்களுக்கு விரோதமாக வீசும் வலைகள், தவறான குற்றச்சாட்டுகள், இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். இது பொல்லாத உலகம். பொல்லாங்கன் எய்யும் அக்கினி அஸ்திரங்கள் உங்களுக்கு விரோதமாய் வரும் உலகம். உங்கள் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உங்கள் வலது பக்கத்திலும் பதினாயிரம் பேரும் விழுவார்கள். நீங்கள் செய்ததை நன்றியோடு ஏற்றுக்கொள்ளாமல் செய்யாததை செய்ததாக சொல்லி உங்கள் பெயரை கெடுக்க முற்படுவார்கள். பொறாமையினால் நிரம்புவார்கள். ஆனால் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். ஏனென்றால் அவர் மீது நீங்கள் அன்பாயிருக்கிறீர்கள், அன்பாயிருக்கிறீர்கள். ஆண்டவரிடம் அன்பு கூறுவது என்பது என்ன? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் இருதயத்தை எனக்கு தா, உன்னுடைய நம்பிக்கையை இயேசுவாகி என் மீது வை. என்னதான் போராட்டம் வந்தாலும், என்னதான் கவலை வந்தாலும் நான் உன்னை மீட்பேன். உன் மீது அன்பாயிருக்கிறேன். உனக்கு ஒரு வழியை நான் உருவாக்கி தருவேன், உன்னை விடுவிப்பேன் என்று என் மீது நம்பிக்கை வைத்து அன்பு கூர்ந்து என்னை பற்றி கொண்டிரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடைபெறும். தீங்கு வரும். யோசேப்பு சிறையிலே தள்ளப்பட்டான். தீங்கு வந்தது. ஆனால் அது நன்மையாக ஆண்டவர் மாற்றி அதன் மூலமாக தான் அவன் தேசத்தை ஆளும் ஒரு மகா பிரபுவாக மாறும்படி ஆண்டவர் செய்தார். உலக ராஜாக்கள் எல்லாம் அவன் காலிலே விழுந்து ஆகாரம் அவனிடமிருந்து வேண்டி பெற்றுக்கொள்ளும்படி செய்தார். தேசத்திலே ஒருவனும் அவன் சொல் இல்லாமல் ஒன்றையும் செய்ய முடியாத அளவுக்கு அதிகாரத்தை கொடுத்தார். சிறைச்சாலையிலிருந்து எழுப்பினார். ஆம், ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிற யாவரையும் ஆண்டவர் காப்பாற்றி அவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறும்படி செய்வார். உங்களுக்கும் செய்வார், உங்களுக்கு செய்வார். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறும். வேலை ஸ்தலத்திலும், குடும்பத்திலும், உங்களுடைய சரீரத்திலும், உங்களுடைய அந்தஸ்திலும், உங்களுடைய சமுதாய நிலையிலும், உங்களுடைய பெயரிலும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறும். உங்களுக்கு விரோதமாக என்ன ஆயுதங்கள் எழும்பினாலும் சரி, கர்த்தர் மீது நீங்கள் அன்பு வைத்து அவரை நம்பி இருக்கிறபடியினால் உங்களை காப்பாற்றுவார். எப்படி இந்த பாக்கியம் வரும் தெரியுமா? உங்கள் ஆத்துமாவை அவர் காப்பாற்றி அவர் மீது அன்பு வைக்க வைப்பார், நம்பிக்கையை வைக்க வைப்பார். அதன் பிறகு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறும். அதற்கு தான் அவர் சொல்லுகிறார், உன் ஆத்துமாவை என்னிடம் கொடுப்பா, நான் உள்ளே பிரவேசிப்பேன், நான் உன்னோடு வசிப்பேன், உனக்கு வேண்டியவைகளை எல்லாம் தருவேன், நீ சந்தோஷமாக அந்த பாக்கியங்களை அனுபவிப்பாய், சாப்பிடுவாய் என்று சொல்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று இருபதிலே, எண்ணாகமம் ஆறு இருபத்தி நாலிலே மோசே ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவர் கட்டளையிட்டார். அதற்கு என்ன ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும் என்றும் கட்டளையிட்டார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன் ஆத்துமாவை காக்க கடவர். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றிலே அதை வாசிக்கிறோம். கர்த்தர் உன் ஆத்துமாவை காப்பார், இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். உன் போக்கையும் வரத்தையும் காப்பார், தூங்காமல் உன்னை காப்பார், உன் ஆத்துமாவை காத்துக்கொள்வார். எகிப்திய ராஜாக்கள் மரிக்கும் பொழுது அவர் சொல்வார்கள், என்னை நீங்கள் அடக்கம் பண்ணும் பொழுது ரெண்டு கைகளையும் என் கைகளையும் நெஞ்சிலே வைத்து அடக்கம் பண்ணுங்க. ஏன்னா செத்த பிறகு பிசாசு வந்து என் ஆத்துமாவை திருடிடுவான், ஆத்துமாவை திருடி என்னை நரகத்துக்கு கொண்டு போயிடுவான். அதனால என் ரெண்டு கையும் நெஞ்சில வச்சிருங்க, அதனால பிசாசு வந்து என் ஆத்துமாவை திருட முடியாது அப்பதான் என்று சொல்வார்கள். ரெண்டு கை வைப்பதினால் ஆத்துமா காக்கப்படுமா? பிசாசு அதையும் தாண்டி ஆத்துமாவை திருடி நரகத்திற்கு கொண்டு போக வல்லமையுடையவனாக இருக்கிறான். எனக்கு அருமையானவர்களே, அதற்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே நீ உயிரோடு இருக்கும் பொழுது, என் மகளே நீ உயிரோடு இருக்கும் பொழுது உன் ஆத்துமாவை என்னிடம் கொடு, என் பிள்ளையா இருக்கும்படி ஒப்புக்கொடு. பாவத்திலிருந்து பாவத்தை தள்ளி, இச்சையை தள்ளி, தவறான உறவுகளை தள்ளி என்னிடம் வா. நான் உன் ஆத்துமாவை காத்துக்கொள்வேன், என் பிள்ளையாக காத்துக்கொள்வேன், ஜீவனோடு காத்துக்கொள்வேன், மரணத்திற்கு பிறகும் நான் காத்துக்கொள்வேன், பரலோகம் வரச் செய்வேன். இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது உனக்கு என் மீது அன்பை கொடுப்பேன், நீ காப்பாற்றப்படுவாய். அப்பொழுது சகலமும் நன்மைக்கு எதுவாக உனக்கு நடைபெறும் என்று சொன்னார். அதை இன்று ஆண்டவர் செய்யும்படி உங்கள் ஆத்துமாவை ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுப்பீர்களா? அப்படி பாக்கியம் பெற்ற தீபக் குமார் சொன்ன சாட்சி, டெல்லியில் ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தார். மனைவி கபிலா, அவர்களுக்கு ஒரு மகள் இருந்தாள். எட்டு வருஷத்துக்கு பிறகு அவளுடைய அமைதியாய் போய் கொண்டிருந்த வாழ்க்கையிலே பிசாசு புகுந்தான்.
ஆண்டவருக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ஒரே இருள் வந்தது. ஐம்பது பேர்கிட்ட கடன் வாங்கினார். கடனுக்குள் இறங்கி விட்டார். எத்தனையோ கோர்ட் கேஸ் அவருக்கு விரோதமாய் வந்தது. தற்கொலை செய்ய ரெண்டு முறை முயற்சித்தார். இனி வாழ முடியாது என்ற நிலைமை, இருள். அவருடைய கடைக்கும் அவர் போக முடியவில்லை, பிஸ்னஸை நடத்த முடியவில்லை. கடன்காரர் அவர்களை பின்பற்றி வந்தார்கள். அவர்களுக்கும் பணம் வேண்டும். எட்டு மாதம் வீட்டை விட்டு ஓடிவிட்டார். டிப்ரெஷன்ல இருந்தார், பயத்தில் இருந்தார். இன்னும் பயங்கர வறுமை. அந்த நேரத்தில் மனைவியிடம் எல்லாவற்றையும் சொன்னார். மனைவி தீபக்குமாருடைய சகோதரியை அழைத்து கொண்டு வந்தார்கள். அவர்கள் இயேசு அழைக்கிறார் பங்காளர்கள். அவரும் அவர்களுடைய கணவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து தீபக்குமாரை இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்துக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள். அங்கு இயேசுவின் அன்பை அறிந்து கொண்டார். அவருக்கு ஜெபம் ஏறெடுக்கப்பட்டது. ஒரு பெரிய ஆறுதல், நம்பிக்கை வந்தது. ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில கிரியை செய்ய ஆரம்பித்தார். அற்புதமாக அதே வருடத்திலே ஏப்ரல் மாதத்திலேயே கணவன் மனைவி பிள்ளைகள் சேர்ந்தார்கள். ஆண்டவருடைய சமாதானம் அவர்களை நிரப்பியது. கடனெல்லாம் திரும்பி செலுத்த கர்த்தர் பிசினஸை அற்புதமாக ஆசீர்வதித்து பெருக பண்ணினார். அதன் பிறகு பிசினஸும் வந்தது. ஆண்டவர் குடும்ப வாழ்க்கையிலும் சமாதானத்தை கொடுத்தார். டிப்ரெஷன்லாம் மறைந்தது. இயேசுவின் பிள்ளையாக இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் பங்காளராக இருந்து பாக்கியத்தை அனுபவித்து கொண்டு வருகிறார். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கும் ஆண்டவர் இதை செய்வார். உங்கள் ஆத்துமாவை இயேசுவினிடம் ஒப்புக் கொடுங்கள். இயேசுப்பா, தன் ஆத்துமாவை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கும் உமது மகனை உமது மகளை கண்ணோக்கி பாரும். எனக்கு பாவம் வேண்டாம் என்று பாவத்தை விட்டு, பாவ பழக்கங்களை விட்டு உம்மை தேடி வரும் உமது பிள்ளைக்கு உதவி செய்யும் சுவாமி, உதவி செய்யும். கட்டி அணைத்து முத்தமிடும், கட்டி அணைத்து முத்தமிடும். பாவத்தையெல்லாம் நீக்கும், இருளையெல்லாம் நீக்கும், சாபத்தையெல்லாம் நீக்கும், பண கஷ்டத்தை நீக்கும், பிசாசின் கிரியைகளை தள்ளிப்படும், எடுத்து போடும் சுவாமி. உமது ஆவியினால் நிரப்பி சுவாமி, உம்மீது அன்பு கொள்ளும்படியாக, உம்மையே நம்பி வாழும்படியாக கிருபை செய். அவருக்கு இழந்ததெல்லாவற்றையும் அவர்களுக்கு ரெண்டு மடங்கு திரும்பத்தாரும். சகலமும் நன்மைக்கு எதுவாக நடைபெறட்டும். இனி பிசாசின் தீங்கு வரக்கூடாது, அவர்கள் ஆத்துமாவை திருடக்கூடாது. பத்திரமாய் காத்துக்கொள்ளும். இந்த நாள் ஆசீர்வாதமாயிருக்கட்டும், கனம் பெற்றிருக்கட்டும், இழந்ததெல்லாம் திரும்பி வருகிறதாக இருக்கட்டும். ஆசீர்வாதத்தை அவர் மீது வைத்து ஜெபிக்கிறேன். ஆமென். God bless you.